Welcome to adengappa aaha samayal. நான் உங்கள் சுபா ராமநாதன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழைப்பூ கூட்டு செய்ய போகிறேங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா, நான் வந்து வாழைப்பூ வந்து நல்லா அந்த பருப்பு அலசின தண்ணியில் வந்து நான் கழுவி இதில் வந்து போட்டிருக்கேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கையளவில் துவரம் பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பத்தை தேங்காய் எடுத்து இதை நான் அரைச்சி தனியாக காமிச்சிடுறேங்க. அப்புறமா இப்போது இதை வச்சு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரை வச்சாச்சு. இப்போ துவரம் பருப்பை வந்து சேர்த்துட்றேங்க. 2 தக்காளி நாலாக கட் பண்ணியிருக்கேன். 20 சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துட்றேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அது திரும்பவும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. தண்ணி வடித்து அதையும் நான் வந்து சேர்த்துட்றேங்க. டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு, டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் சீரகப்பொடி. ஆல்ரெடி பருப்பில் இருந்த தண்ணி கொஞ்சம் இருக்குங்க. இப்போ நான் வந்து ஒரு கிளாஸ் லெவலில் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ எல்லா பொருட்களையும் சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. 1 இல்லை 2 விசில் போட்டு எடுத்துடலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேங்க. நம்ம விசில் வர்றதுக்குள்ளேயே தேங்காய் வச்சுருக்கோம் இல்லையா, அதை அரைச்சி எடுத்துடலாங்க. வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு வந்து நல்லா வெந்திருக்குங்க. இப்போ நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டுங்க. கடாய் சூடாயிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, 3 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ அடுத்து வாழைப்பூ வந்து வேக வச்ச வாழைப்பூ வந்து சேர்த்துடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காய் அரைச்சோம் இல்லையா, அந்த தேங்காய் வந்து நான் சேர்த்துட்றேங்க. இப்போது மிக்ஸ் பண்ணிடலாங்க. இங்கே பாருங்கள், ஒரு கொதி வந்துட்டால் போதும். தேங்காய் போட்டு ஒரு கொதி வந்தால் போதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு கொத்தமல்லியை தூவிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. வாழைப்பூ கூட்டு ரெடிங்க.
வாழைப்பூ கூட்டு ரெடிங்க. சூப்பரான ஒரு கூட்டு தானுங்க. செம்ம வாசனையாக இருக்குது. டேஸ்ட்டும் கூட சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி வாழைக்கூட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த கூட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.